உங்களிடத்துல ஒரு சின்ன கேள்வி, மத்திய பிரதேசத்தினுடைய முதல்வர் பெயர் தெரியுமா இங்க இருக்கிறவர்களுக்கு? சும்மா அது என்ன தெரியும் தெரியாதுங்கிறதுக்காக இல்லை, நிறைய பேருக்கு தெரியாது. ஏன் தெரியாது அப்படின்னா, அவர் பேர் மோகன் யாதவ். அவர் பேர் மோகன் யாதவ். அவருக்கு முன்னால் சிஎம்மா இருந்தவர் வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆனவர் சிவராஜ் சிங் சௌஹான், அசைக்க முடியாத ஒரு தலைவர். ஆனால் பாரதிய ஜனதா கட்சியிலே அது ஜனநாயகத்துக்கு விரோதமானது தான். ஆனாலும் CEO type of appointment அப்படின்னு கொண்டு வந்தாங்க. They'll have a sealed cover, they'll come with the seal cover, they'll open it and they'll declare he is the CM. அப்படின்னா அனைவரும் அதை ஏற்றுக்கொண்டு நடப்பார்கள். அதுதான் ஒரு வகையில் தவறு என்றாலும், ஜனநாயகத்துக்கு விரோதம் என்றாலும், தலைமையை ஏற்று நடக்கும் பண்பு. என்னை பொறுத்தவரை தலைவர் Rahul Gandhi யை பிரதமராக்க வேண்டும் என்பதற்காக தலைவர் செல்வ பெருந்தகையின் தலைமையை எவ்வித கட்டுப்பாடுமின்றி ஏற்கிறேன். அதே போல ஒரு இளைஞர் காங்கிரஸ் என்கின்ற இந்த அமைப்பு சீராக நடக்க வேண்டும் என்றால் தலைவர் சூரிய பிரகாஷ் அவர்களுடைய தலைமையை எந்த சிக்கலும் இல்லாமல், இதுல எந்த காரணமெல்லாம் கிடையாது, இறைவனுடைய அருளை கொண்டு இங்க இருக்கக்கூடிய நீங்களும் பேசக்கூடிய நானும் எனக்கும் பொருளாதார ரீதியாக இருந்தாலும் சரி ரொம்ப சீரும் சிறப்புமாக இறைவன் என்னை வைத்திருக்கிறான். இந்த கட்சியிலிருந்து நான் அதிகமாக நம்புகின்ற கடவுள் நம்பிக்கையின் அடிப்படையிலும் இந்த தேசத்தின் மீதும் சத்தியமிட்டு சொல்கிறேன், இந்த கட்சியிலிருந்து நயா பைசா எவன்ட்டையும் எப்போதும் எதுக்காக சம்பாரிச்சதில்லை. அந்த சூழ்நிலை கட்சியும் இல்லை இப்போதைக்கு, மேபி இருக்கலாம் சில பேருக்கு. ஆனால் ஒன்றே ஒன்றுதான், தலைவர் Rahul Gandhi எவ்வளவு உழைக்கிறார். ஒரே ஒரு செய்தியை சொல்லி முடித்துக் கொள்கிறேன். இருக்கிறதுலே டேஞ்சரான டைம் இது, ஒரு 3 மணி என்பது அவரவருக்கு ரொம்ப டேஞ்சரான டைம். ஒரு சின்ன வாய்ப்பை பயன்படுத்தி என்னுடைய உணர்வை பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கிறேன். தலைவர் அன்னை சோனியா காந்தி அவர்கள் ஒரு செய்தியை சொல்லியிருந்தார். நான் ஒரு நாளிலே ஒரு நபரை பார்த்தேன், அவருடைய கண்கள் அவ்வளவு அழகா இருந்துச்சு, அதற்கு பெயர் தான் பார்த்ததும் காதல் என்று தெரிந்து கொண்டேன். அதற்கு பின்னால் மறுநாளும் அவரை அதே இடத்தில் பார்த்தேன். அவர் கொஞ்சமும் தாமதிக்காமல் என்னிடத்தில் வந்து காதலை சொன்னார். அந்த காதலை ஏற்றேன். அதற்கு பின்னால் தெரிந்து கொண்டேன் அவர் நேருவின் குடும்பம் என்று தெரிந்து கொண்டேன். அதற்கு பின்னால் அவர்கள் சொன்னார்கள், திருமணம் முடிக்க வேண்டும் என்றால் நீங்கள் இந்தியா வர வேண்டும் என்று சொன்னார்கள். இந்திரா காந்தி பிரதமரானார். அதற்கு பின்னால் அவருடைய சகோதரர் இறந்து போனார். ராஜீவுக்கு பொறுப்புகள் கூடியது. பின்னர் ராஜீவ் என்னிடமிருந்து பிரிந்து போனார், பாதி காணாமல் போனார். பின்னர் இன்னும் கொஞ்சம் அதற்கு பின்னால் என்னுடைய அன்னை இந்திரா காந்தி இறந்து போனார். முழுவதுமாக ராஜீவ் என்னிடமிருந்து காணாமல் போனது போன்று தோன்றியது. ஒரு நாள் சொன்னார்கள், உங்கள் அன்பிற்கினிய உங்களுடைய காதலன், உங்களுடைய அன்பிற்குரியவர் ராஜீவ்காந்தி இந்த மண்ணில் வெடித்து சிதறினார் என்றார்கள். அவருடைய உடல் கூட எனக்கு கிடைக்காமல் போய்விட்டது. என்னை அந்நியக்காரி என்கிறீர்கள், என்னை வேற்று தேசத்தவர் என்கிறீர்கள். என்னுடைய அன்போடு இந்த மண்ணை காதலித்தேன். இந்த மண்ணில் இருக்கும் என்னை, அதாவது என்னுடைய கணவரை ராஜீவ்காந்தியை காதலித்தேன். நான் திரும்பி சென்று விடுகிறேன். இந்த மண்ணில் கலந்து விட்ட என் அன்பை திருப்பி கொடுங்கள், நான் திரும்பி சென்று விடுகிறேன். இல்லை என்றால் இந்த மண்ணில் நானும் கலந்து சென்று விட எனக்கு கொஞ்சம் அவகாசம் தாருங்கள் என்றால். அதை படித்த பிறகு உணர்ந்தேன், இந்த அன்னையின் பின்னால் நின்று இந்த கட்சியை உறுதிப்படுத்த வேண்டியது ஒவ்வொரு இளைஞனின் கடமை என்பதனால் இந்த இளைஞர் காங்கிரஸில் நிற்கிறேன். தலைவர் Rahul Gandhi சொன்னார், நான் படித்துக் கொண்டிருந்தேன். எனக்கு ஒரு நாள் அழைப்பு வந்தது, Rahul Gandhi உன்னை அழைக்கிறார்கள் என்று சொன்னார்கள். நான் சென்றேன். அப்ப எனக்கு ஒன்றும் தெரியல, சின்ன பையன்தான். சென்று அழைப்பை எடுத்தேன். இரும்பு மங்கை, இந்தியாவின் அசைக்க முடியாத பெண்மணி இந்திரா காந்தி சல்லடையாக சுட்டு தள்ளப்பட்டு விட்டார், உங்கள் பாட்டி இறந்து விட்டார் என்று சொன்னார்கள். மிகுந்த மனவேதனையும் திடுக்கத்தையும் அடைந்தேன். ஒரு தூண் அல்லவா, இந்தியாவிற்கு ஒரு தூண் என்றால் அது குடும்பத்திற்கு எவ்வளவு பெரிய தூண். அவர் இறந்து விட்டார் என்று சொன்னார்கள். வந்தேன் தேசத்துக்கு, எல்லாம் முடிச்சு திரும்ப போயிட்டேன். இன்னொரு முறை அதே போன்றது ஒரு நாள் அழைப்பு வந்தது. இன்னொரு போன் நினைச்சுக்கிட்டே போனேன், நினைச்சுக்கிட்டே போனேன். இன்னொரு அழைப்பு அப்படி வந்துவிடக்கூடாது என்று ரொம்ப வேண்டிக்கிட்டே போனேன். ஆனால் எடுத்த அழைப்பில் சொன்னார்கள், உங்கள் தந்தை இறந்து விட்டார் என்று சொன்னார்கள். மீண்டும் இந்த மண்ணிற்கு வந்தேன். என்னை பொறுத்தவரை ரொம்ப ரொம்ப ஓப்பனா பிராங்கா சொல்றேன், இப்படி ஒரு தலைவரை இந்த நூற்றாண்டில் கண்டிருக்க முடியாத ஒரு மாபெரும் தலைவர் Rahul Gandhi. அவர் சொன்னார், அவர் நினைச்சா என்ன வேணா பண்றான், சாப்பிடுற சாப்பாட்டில் இருக்கிற ஒவ்வொரு பருக்கையும் தங்கமானால் கூட தன் வாழ்நாளின் கடைசி வரைக்கும் தங்கத்தட்டில் வைத்ததை சாப்பிடுவதற்கான வசதியும் ஆற்றலும் பின்புலமும் குடும்ப பின்னணியும் இருக்கின்ற காரணத்தினாலும் இருந்தாலும் இந்த மண்ணிற்கு எதையாவது ஒன்றை செய்துவிட வேண்டும் என்று மகாத்மா காந்தியிற்கு பின்னால் தன்னுடைய பாதங்களின் மூலம் இந்த தேசத்தை அளந்த ஒரு தலைவன் இருக்கிறான் என்று சொன்னால் அது பெருமைமிகு தலைவர் Rahul Gandhi என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அப்படிப்பட்ட தலைவரை ஏற்றிருப்பதனால் அந்த தலைமைத்துவத்திற்கு விசுவாசம் என்பது நாம் ஏற்றிருக்கும் தலைமைத்துவத்திற்கு எந்த கேள்வி கணக்குமின்றி அடிபணிந்து கீழ்ப்படிந்து மிகச்சரியாக நடப்பதாகத்தான் இருக்கும். ஏன்னா இந்த ஜனநாயகத்தை கேள்விக்குறியாக்குற பாரதிய ஜனதா கட்சி, மோகன் யாதவ் யாருன்னே தெரியாது, ஒரு சீல்டு கார் ஓபன் பண்ணி சொல்றான், ஏற்றுக்கிட்டு போயிடுறான். அதே போல நான் இந்த கட்சியிலே என்னால் இயன்ற அளவு, இந்த கேரளா ஸ்டோரி இவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தது, நான் அரவிந்தாக்ஷன் வந்து பெட்டிஷனரு, நான் அதில் வழக்கறிஞர். கிட்டத்தட்ட 55 நிமிடங்கள், for 55 minutes I had a great argument இந்த டிவிஷன் பெஞ்ச் ஆஃப் ஜஸ்டிசஸ். அப்போ அவங்க அந்த வழக்கில் வந்து they said you have come at the last moment, but they have tricked me. ஆனால் நான் சொன்னேன், but I argued 55 minutes. In the end respected senior counsel accepted that will change the uncovering the truth that was kept hidden அப்படிங்கிற disclaimer will change it into fictional story. But still I argued that why all of a sudden why you are changing it? What was their intention when they made it in the beginning? Their intention was to disturb the peace and tranquility that is prevailing in the state அப்படின்னு சொன்ன நம்முடைய வழக்கின் வாயிலாக இரண்டு வெற்றிகளை அங்கு பெற்றோம். நம்முடைய காங்கிரஸ் கட்சியிலிருந்து நான் போய் அந்த வழக்கிலே வாதாடி இரண்டு வெற்றிகளை பெற்றோம். They changed the disclaimer as fictional story and they made it 32,000 to 3. 32,000 அப்படிங்கிறத மூணா மாத்தினாங்க. இப்போது தலைவர் செல்வ பெருந்தகை அவர்களை ஒரு எங்கோ போகின்ற ஒரு தெருவில் நடக்கின்ற ஒருவன் தலைவர் செல்வ பெருந்தகை அவர் இழிவாக பேசிய போது அதை எதிர்த்து இப்போது வழக்கு பதிந்து அதற்கு வந்து டைரக்ஷன் வாங்கியிருக்கேன். நான் தலைவர் சூரிய பிரகாஷ் அவரிடத்திலே கேட்டு அவருடைய அனுமதியோடு நம்ம அந்த பீகாரில் பெண்களுக்கு கொடுக்குற நாப்கின்ல வந்து தலைவர் Rahul Gandhi படத்தை போட்டு வச்சிருந்தாங்க. அதற்கு எதிராக வழக்காட மன்றத்துக்கு சென்றிருக்கிறோம். நீதிமன்றத்தில் அந்த வழக்கு வர இருக்கிறது. இப்படி பல்வேறு விஷயங்களை நாம் சட்ட ரீதியாகவும் அணுக முடியும், களத்திலே இறங்கி மிகச்சிறப்பாகவும் அணுக முடியும். நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்திருந்து இந்த இளைஞர் காங்கிரஸ், I consider this as a very effective forum. இது ரொம்ப ஒரு ஆக்ரோஷமான ஆக்கப்பூர்வமான ஒரு தளமாக இந்த தளத்தை பார்க்கிறேன். இந்த தளத்தில் கான்ட்ரவர்சியை தூக்கி தூர வச்சுட்டு எல்லாரும் சிரிப்பா சந்தோஷமா ஒரு தலைமையின் கீழ் உருப்படியாக செயல்படும் பொழுது நிச்சயமாக சிறந்ததொரு இலக்கை அடைய முடியும். அந்த இலக்கு என்பது வரக்கூடிய தேர்தலில் இன்னைக்கு இந்தியாவே திரும்பி பார்க்கக்கூடிய ஆட்டம் பாம்பை போட்டு ஜனநாயகத்தை பாதுகாத்திருக்கக்கூடிய ஜனநாயக் என்று எல்லோராலும் அன்போடும் அழைக்கப்படக்கூடிய தலைவர் Rahul Gandhi அவர்களை பிரதமராக்குவதுதான் இளைஞர் காங்கிரசின் இலக்கு. அந்த இலக்கை அடைவதற்கு தலைவர் சூரிய பிரகாஷுடைய தலைமையிலே மிகச்சிறப்பான முறையிலே பயணிப்போம் என்பதை இந்த சின்ன நேரத்திலே கிடைத்த ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி சூளுரைத்து வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த். அதே மாதிரி எஸ்ஐஆர் பற்றி ஒரு புத்தகத்தை எழுதியிருக்கிறேன். With your permission I will show it to you. ஒரு புத்தகத்தை I have written and compiled a book about SIR that is happening in Bihar and also about Waqf Amendment Bill. What are the legalities, what are the legal obstacles, and what is the political motive behind it, and what is the solution that is been proposed by Congress, especially our leader Rahul Gandhi. So அது இளைஞர் காங்கிரஸ் சார்பாக கூடிய விரைவிலே தலைவர் மற்றும் மேலிட பொறுப்பாளருடைய அனுமதியோடு எஸ்ஐஆரை பற்றியும், பீகாரில் நடக்கிற எஸ்ஐஆரை பற்றியும், வக்ஃப் அமெண்ட்மெண்ட் பில்லை பற்றியும் நம்முடைய இளைஞர் காங்கிரஸ் சார்பாக ஒரு புத்தகத்தை எழுதி இருக்கிறேன் என்கிற செய்தியையும் சந்தோஷமாக இதன் மூலமாக உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.